100 நிமிடத்தில் 100 கணக்குகள் போட்டு உலக சாதனை படைத்த ஆஸ்திரேலிய சிறுவன் விமானம் மூலம் தமிழகத்திற்கு வந்து சாதனை செய்துவிட்டு மீண்டும் விமானத்தில் பறந்தார். ஆஸ்திரேலியா சிட்னி நகரில் வசித்து வருபவர்கள் ஜெயகணேஷ் கவிதா ஜெகதீஷ் தம்பதியினர். இவர்களது மகன் சர்வேஷ். இவர் ஆஸ்திரேலியாவில் பள்ளி படிப்பை பயின்று வருகிறார். இவர் இணைய வழியில் தமிழகத்தில் உள்ள ஓர் வேக கணித பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வந்தார். வேக கணிதத்தில் கை தேர்ந்த அவர் 100 நிமிடத்தில் 100 கணக்குகளை போடும் உலக சாதனைக்காக தமிழகம் வந்த அவர் சென்னை ராமபுரத்தில் உள்ள தனியார் வேக கணித பயிற்சி மையத்தில் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். உலக சாதனை முயற்சியில் 100 நிமிடத்தில் 100 கடினமான கணக்குகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இது குறித்து சர்வேஸ் ஜெயகணேஷ் கூறுகையில், இந்த உலக சாதனை முயற்சிக்கு ஊக்கமளித்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
See, you have this. Okay.
This was for you.
இவங்க என்னைக்கு போகிறாங்க? எத்தனை மணிக்கு? மார்னிங்கா ஈவினிங்கா?
Night, night.
நீங்கள் வாங்க மேடம். என்ன ரெடியாக தான் வந்துருக்கீங்களா? அப்போ நீங்கள் அனுப்பிச்சுடுங்க. இவர் கிளினிக்காக எம்எல்ஏ கிட்ட பிரைஸ் வாங்க.
எம்எல்ஏ கிட்ட ப்ரைஸ் வாங்குறது கேட்க முடியுமா கேட்குறியா?
ஹாய், என் பேர் வந்து சர்வேஷ் ஜெகணேஷ். நான் வந்து சிட்னி ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன். நான் ஃபிஃப்த் கிரேடில் இருக்கேன். நான் வந்து எஸ்பிஏ அகாடமியில் இந்த 2-3 மந்த்ஸ் படிச்சுன்னு இருந்தேன் இந்த எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. என் டீச்சர் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும். என் பேரண்ட்ஸ் வந்தும் எனக்கு வந்து கரேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னை ப்ரிப்பேர் பண்ணாங்க ஆல்சோ. அதனால் thank you parents and teachers.
எவ்வளோ நேரத்தில் எத்தனை சம்மு போடுறீங்க?
100 மினிட்ஸில்
100 மினிட்ஸில் 100 கொஷின்ஸ் பண்ணேன். பர் மினிட் ஒரு கொஷின்னு. அது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் இருந்துச்சு. Multiplication, addition, subtraction and division.
இப்போ எவ்வளோ நேரத்தில் பண்ணியிருக்கீங்க? எத்தனை சம்மு பண்ணியிருக்கீங்க? ஒரு ரெக்கார்டு.
40 மினிட்ஸில் பண்ணிக்கிறேன்.
எத்தனை சம் பண்ணியிருக்கீங்க?
100 சம்ஸ் இன் 40 மினிட்ஸில்.
இதுக்கு முன்னாடி யாருன்னா பண்ணியிருக்காங்களா இந்த மாதிரி ரெக்கார்டு?
தெரியாது.
எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க. பவானி மேடம் தான் ஹெல்ப்.